இன்றைய உலகில் பங்குச்சந்தை மற்றும் கிரிப்டோ வர்த்தகத்தில் விரைவான பணம் சம்பாதிக்கும் ஆசை எங்கும் நிறைந்துள்ளது. ஆனால் சரியான அறிவு இல்லாமல் அந்த கனவுகளை துரத்துவது பெரிய இழப்புகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் கண்களை அகலத் திறந்து வர்த்தகத்தை அணுகுவது மிக முக்கியம். அன்யா மற்றவர்களைப் போலவே அதிக வருமானம் கிடைக்கும் என்ற வாக்குறுதியால் வர்த்தக உலகிற்கு ஈர்க்கப்பட்டாள். எளிதாக லாபம் கிடைக்கும் என்று எண்ணற்ற விளம்பரங்களையும் சமூக ஊடக பதிவுகளையும் அவள் பார்த்தாள். ஆனால் அவள் எங்கிருந்து தொடங்குவது என்று உறுதியாக தெரியவில்லை. ஒருநாள் அன்யா ARROW DROP FOUNDATION நடத்திய ஒரு வெபினாருக்கான விளம்பரத்தை பார்த்தாள். அது பாதுகாப்பான வர்த்தகத்தின் அடிப்படைகளை கற்பிப்பதாக உறுதியளித்தது. ஆர்வமாக அவள் பதிவு செய்தாள். அந்த வெபினார் அன்யாவை செபியில் பதிவு செய்த நிதி ஆலோசகர் திரு ஷர்மாவை அறிமுகப்படுத்தியது. அவர் அபாயங்களை புரிந்து கொள்வதன் முக்கியத்துவத்தையும் உறுதியான நிதி திட்டத்தை உருவாக்குவதையும் வலியுறுத்தினார். திட்டம் இல்லாமல் முதலீடு செய்வது திசைகாட்டி இல்லாமல் படகில் செல்வது போன்றது என்று திரு சர்மா விளக்கினார். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் சென்று சேரலாம், மேலும் நீங்கள் விரும்பிய இடத்தில் இருக்க முடியாது. அன்யா தனது இடர் சகிப்புத்தன்மையை மதிப்பிடுவது பற்றி கற்றுக்கொண்டாள். அதிக ஆபத்துள்ள, அதிக வெகுமதி முதலீடுகளில் அவள் வசதியாக இருந்தாளா அல்லது அதிக பழமைவாத அணுகுமுறையை விரும்பினாளா? அவள் தனது முதலீடுகளை பல்வகைப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை கண்டுபிடித்தாள். அவள் எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் போட்டால் அந்த முதலீடு தோல்வியடைந்தால் பேரழிவுக்கு வழிவகுக்கும். அன்யா ARROW DROP ஃபவுண்டேஷனில் மேலும் பல பயிலரங்குகளில் கலந்து கொள்ள ஆரம்பித்தாள். நிதி வரைபடங்களை படிப்பதற்கும் சந்தை போக்குகளை புரிந்து கொள்வதற்கும் அவள் கற்றுக்கொண்டாள். திரு ஷர்மாவின் வழிகாட்டுதலுடன் அன்யா ஒரு சமநிலையான முதலீட்டு போர்ட்ஃபோலியோவை உருவாக்கினாள். அவள் அதிக நம்பிக்கையுடனும் தனது நிதி எதிர்காலத்தை கட்டுப்படுத்துவதாகவும் உணர்ந்தாள். அறிவுள்ள வர்த்தகம் என்பது விரைவாக பணக்காரர் ஆவது பற்றியது அல்ல என்பதை அன்யா உணர்ந்தாள். இது தகவலறிந்த முடிவுகளை எடுப்பது மற்றும் தனது நிதி எதிர்காலத்தை பாதுகாப்பது பற்றியது.